ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல தூத்துக்குடியை சேர்ந்த ஒரு ரவுடியை தான் பார்க்க போறோம். ஆரம்ப காலகட்டத்தில் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்காக சின்ன சின்ன அடிதடி, நண்பர்களுக்காக சும்மா சின்ன சின்ன சண்டைன்னு போயிட்டு ஒரு கட்டத்தில் நண்பர்களுக்காகவே பார்த்தீங்கன்னா கொலை வழக்கில் ஈடுபடுற அளவுக்கு, அதாவது எந்த வழக்குமே பார்த்தீங்கன்னா தனக்கோ தன் குடும்பத்தாருக்கோ எந்த வழக்கும் கிடையாது, ஒரு சின்ன வழக்கு கூட கிடையாது. எல்லாமே தான் கூட இருந்த கேஸுக்காரன், தான் கூட இருந்த நண்பனுக்காக பழிக்கு பழின்னு போய் இன்னைக்கு 5 கொலையில நிற்கிது. வந்து ஊருக்குள்ள வர முடியாத நிலைமை, வந்தாலும் அப்ஸ்கான்ல தான் இருக்கணுன்ற நிலைமையில இருக்கு. சின்ன வயசுலயே 19 வயசுலயே ஜெயிலுக்கு போய் இன்னைக்கு 23 24 வயசுலயே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையே இழந்து நிற்கிறாரு. இன்னைக்கு இருக்கிற இளைய சமுதாயம் எல்லாத்துக்குமே சரி, சமுதாயத்துக்காக தான் சரி, நண்பர்களுக்காக தான் சரி, நான் அவங்களுக்காக கத்தி ஏத்தேன், இவங்களுக்காக கத்தி ஏத்தேன், என் ஃப்ரெண்டா அஷ்டான் ஃப்ரெண்டா ஒஸ்டான்றதுனால கத்தி ஏத்தன்றதுக்குலாம் இன்னைக்கு நல்ல எக்ஸாம்பிளா இருக்கும் என்னுடைய வாழ்க்கை கதை. இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல தூத்துக்குடியை சேர்ந்த ரவுடி ஆசிட் லட்சுமணன் அப்படின்ற ஒரு கதையை தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸுங்களை ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா யார் இந்த ஆசிட் லட்சுமணன், எந்த ஏரியாவை சேர்ந்தவன் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் புதுக்கோட்டை என்ற பகுதியை சேர்ந்த சுப்பிரமணியம் இந்திரா இந்த தம்பதியினரின் இளைய மகன் தான் இந்த லட்சுமணன் என்கிற ஆசிட் லட்சுமணன். கூட பிறந்தது பார்த்தீங்கன்னா இரண்டு அண்ணன்கள். மூத்தவர் பேர் பிரபு, அடுத்த அண்ணன் பேர் வந்து மூர்த்தி, அடுத்தது ஒரு அக்கா. படித்தது பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல 8ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்காரு, அதுக்கு மேல போல. அதாவது சின்ன வயசுல இருந்தே பார்த்தீங்கன்னா சிலுக்கம்பட்டி அப்படின்ற ஒரு பகுதியை சேர்ந்த பெரிய முத்துப்பாண்டி என்பவருக்கு நல்ல விசுவாசமா இருந்தாரு. அவர் கூட தான் அண்ணா அண்ணான்னு சொல்லி நல்லா சுத்தி இருந்தாரு. 2014ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 8ஆம் தேதி மறைந்த முன்னாள் முதல்வர் அம்மா ஜெயலலிதா அவர்கள் பெங்களூர் சிறப்பு நீதிமன்றம் வந்து சொத்து குவிப்பு வழக்குல 4 வருஷம் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில பாத்தீங்கன்னா பெரிய முத்துப்பாண்டி என்ன சொல்றாரு, புதுக்கோட்டையில லட்சுமணன் கிட்ட சொல்லி அரசு பேருந்து கண்ணாடியை உடைக்க சொல்றாரு. இது அண்ணன் இருக்கிறான்ற தைரியத்தில் என்ன பண்றாரு, இவரும் கண்ணாடியை உடைச்சிடறாரு. புதுக்கோட்டை போலீசார் பொது சொத்தை சேதப்படுத்ததாக வழக்கு போட்டு லட்சுமணனை கைது செய்து நாங்குநேரி சிறையில் அடைக்கிறாங்க. அப்போது பாத்தீங்கன்னா அவருக்கு வயசு 19. நீ உள்ள போனா பாத்துக்கிறேன், பெயில் எடுத்துறேன், நீ கவலைப்படாதான்னு சொல்லி பெரிய முத்துப்பாண்டி உறுதியளிக்கிறார். ஆனா பாத்தீங்கன்னா ஒரு மாசம் வரைக்கும் பெயில் எடுக்கல. அதுக்கப்புறம் வேற ஒரு அட்வொகேட்டுக்கெல்லாம் வச்சு இவர் எந்த ஆக்ஷனும் எடுக்கல, பெயில் எடுக்கல. 58 நாள் கழிச்சு வெளியே வராரு, ஜாமீன்ல வெளியே வராரு. லட்சுமணனுக்கு பெரிய முத்துப்பாண்டி மேல ஒரு மனசு கசப்பு, என்னடா இது அண்ணா சொன்னா கூட எடுக்கவே இல்லை நம்ம மேல அப்படின்னு சொல்லி ஒரு மனசு கசப்பு. பின்பு பாத்தீங்கன்னா அதே வருடம் அவரது அண்ணன் பிரபு மஞ்சகாமல் நோயில இறந்துடுறாரு. அதே மாதிரி அவங்க அம்மா அப்பாவும் பாத்தீங்கன்னா நோய்வாய்ப்பட்டு நோய் உடம்பு சரியில்லாம இறந்துடுறாங்க. அடுத்து என்ன பண்றாரு, அவரது மாமா முக்காணியை சேர்ந்த நாராயண பாண்டியன் அவர் வீட்டுக்கு போறார். அங்கு பாத்தீங்கன்னா அவருடைய சொந்தக்காரர், அதாவது பெரியப்பா பையனும் சித்தப்பா பையனும் தம்பி முறை வேணும் சிவா என்பவருக்காக 2014ஆம் ஆண்டு நாராயணபாண்டியன் சொன்னாருன்னு சொல்லி பழைய காயல் அப்படின்னு ஒரு இடத்துல வச்சு ராம்கி என்பவரை கொலை செய்யறாங்க. இந்த கொலை வழக்கில் பாத்தீங்கன்னா சிவா, நாராயணபாண்டியன், லக்ஷ்மணன், முத்துப்பிரபு மற்றும் 2 பேர் பெயரை குறும்பூர் காவல் நிலையம் சேர்க்கிறாங்க. குறும்பூர் ஸ்டேஷன்ல போய் எல்லாம் ஆஜராகிறாங்க. நாங்குநேரி சிறையில் அடைக்கப்படுறாங்க. 40 நாள் கழிச்சு ஜாமீன்ல வெளியே வராரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா 2015ல சிலுக்கம்பட்டி அப்படின்ற ஒரு ஊர்ல கோயில் கூட நடக்குது. பசங்க கூட்டமா வாங்க கூப்பிடுறாங்க, வாணா போலான்னு சொல்லி கூப்பிட்டவே லக்ஷ்மணனும் போறாரு. அங்க பாத்தீங்கன்னா பெரிய முத்துப்பாண்டியை பாக்குறாரு. பார்க்கும்போது எல்லாம் லைட்டா கோயில் திருவிழா கொஞ்சம் ஜர்க்கில் இருப்பாங்கல்ல, இந்த மாதிரி ஜர்க்கில் இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஏன் என்ன ஜாமீன் எடுக்கல நீ, உன்னை நம்பி தான் நான் போனேன்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு. அப்படியே பேச்சு வந்து வாக்குவாதம் முத்தி கை கலப்பு மாதிரி ஆக போகுது. சண்டையில போகும்போது பாத்தீங்கன்னா கரெக்டாக ரோந்து போலீஸ்காரங்க சைடு வராங்க, வந்து விசாரிக்கிறாங்க. இவர் சொல்றாரு, அவரும் சொல்றாரு, எல்லா கதையும் சொல்லி முடிச்சு என்ன பண்றாங்க, அது ஏதாவது பிரச்சனை வச்சு ஆயிட போகுதுன்னு சொல்லி என்ன பண்றாங்க, இவரை தூக்கின்னு போயிட்டாங்க. லட்சுமணனை தூக்கின்னு போயிட்டு புதுக்கோட்டை போலீசார் என்ன பண்றாங்க, ஒரு புட்டப்பொண்ணை போடுறாங்க. கொலை முயற்சி வழக்கு ஒரு புட்டப்பை போட்டு பாளையங்கோட்டை சிறையில் அடைக்கிறாங்க. 22 நாள் கழித்து வெளியே வரார். அடுத்து பாத்தீங்கன்னா 2015 ஜூன் மாசம் பெரிய முத்துப்பாண்டி ஒரு 5 கிலோ கஞ்சா கேஸ்ல மாட்டுறாரு. கஞ்சா கேஸ்ல மாட்டுறாரு. மாட்டினோன்னு என்ன பண்றாரு, சம்பந்தமே இல்லாம லட்சுமணனுக்கும் தொடர்பு இருக்குது இதுல, அவரும் இதுல லிங்க்னு சொல்லி லட்சுமணனையும் கூட எழுதுறாரு, சேர்த்துறாரு அந்த கேஸ்ல. புதுக்கோட்டை போலீசார் என்ன பண்றாங்க, ஒரு 5 கிலோ கஞ்சா கேஸ் புட்டப்ப மேல போடுறாங்க. போட்டு பாளையங்கோட்டை சிறையில அடைக்கிறாங்க. ஒரு மாதம் கழித்து ஸ்ரீவைகுண்டம் காவல் நிலையத்துல கையெழுத்து போடணும்னு சொல்லி கண்டிஷன் பேர்ல ஜாமீன்ல வெளியே வரார். கையெழுத்து போறதுக்கு ஸ்ரீவைகுண்டம் ஸ்டேஷனுக்கு டெய்லி போறார். போயிட்டே இருக்கும்போது ஸ்பெஷல் டீம் என்ன பண்ணுது, இவரை விசாரிக்குது. யாரு என்னன்னு விசாரிக்கும் போது இவர் தேவர் சமாதியை சேர்ந்தவர், தேவர் சமாதியை சேர்ந்த முக்கிய ரவுடிகள் எல்லாம் பெரிய பெரிய கைங்க, அதாவது மணக்கரை பேச்சுமுத்த ஐயா அவர்கள், அது மாதிரி பெரிய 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 தாதாக்கள் கூடலாம் இவருக்கு பழக்கம் இருக்குது அப்படிங்கிறது இவருக்கு தெரிய வருது. அதுதான் போதுமே. உடனே ஸ்ரீவைகுண்டம் ஸ்டேஷன் என்ன பண்றாங்க, ஒரு புட்டப்பை போடுறாங்க. கொலை முயற்சி வழக்கு எங்க சார்பிலையும் ஒரு வழக்கு இருக்குன்ற மாதிரி என்ன பண்றாங்க, ஒரு புட்டப்பை போட்டு கொலை முயற்சி வழக்கு போட்டு பாளையங்கோட்டை சிறையில் அடைக்கிறாங்க. 28 நாள் கழித்து வெளியே வராரு. இங்க இருந்தா என்னடா இது, நம்ம ஊர்ல சொந்த ஊர்ல நம்ம நம்பி இந்த அண்ணனே அப்படின்னு போய் வழக்கு போட்டாப்லயே, இதுக்கப்புறம் ஊர்ல இருக்கு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ஆந்திராவுக்கு போறாரு. அங்க போயிட்டு கொஞ்ச நாள் வேலை பாக்குறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 2017 ஆந்திராவில் இருக்கும்போதே பாத்தீங்கன்னா அஜய் மாடசாமி என்பவருக்காக பழக்க வழக்கத்திற்கு மதுரையை சேர்ந்த அமரன் அப்படின்றவரை ஆந்திரா டோல்ல வச்சு தூக்குறாங்க, கொலை பண்றாங்க. ஆந்திரா போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. வெயிலே கிடைக்கல, புட்ட இது வெயிலும் போட கிடைக்காம குண்டாசும் போடாம 10 மாசம் உள்ளே தான் இருக்கிறார். அதுக்கப்புறம் ஜாமீன்ல வெளியே வராரு. அடுத்து பாத்தீங்கன்னா 2018 லட்சுமணனின் கேஸ்காரர் முத்துப்பிரபுன்னு நம்ம முத்துப்பிரபு யாருன்னா பழைய கேஸ், அந்த அவர் தம்பி சிவாக்காக ஒருத்தர் போட்டாங்க இல்லையா, அந்த கேஸ்ல இருக்கார் முத்துப்பிரபு. அவருக்காக என்னன்னா 2010 ஒரு கொலை பண்ணியிருக்காரு முத்துப்பிரபு. அந்த இறந்தவரோட ஒய்ஃபை வந்து கடத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு புட்டப்பை போடுறாங்க ஆத்தூர் போலீஸ். ரெண்டு பேரையும் போட்டு லட்சுமணனையும் முத்துப்பிரபு இன்னொருத்தர் 3 பேரையும் போட்டு என்ன பண்றாங்க, அரெஸ்ட் பண்ணி பாளையங்கோட்டை சிறையில் அடைக்கிறாங்க. 40 நாள் கழித்து ஜாமீன்ல வெளியே வராரு.
அடுத்து பார்த்தீங்கன்னா 2017 திருச்செந்தூர்ல வச்சு தன்னுடைய கேஸ்காரர் ஒருத்தருக்காக ஒரு கொலை முயற்சி வழக்கில் ஈடுபடுறாரு. பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு அதுலயும் அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. பாளையங்கோட்டை சிறையில் அடைக்கப்படுறாரு. 5 நாள் கழிச்சு ஜாமீன்ல வெளியே வராரு. அடுத்து பார்த்தீங்கன்னா 2020 ஜூலை 21 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையை சேர்ந்த சின்ன முத்துப்பாண்டி, அதாவது ஒரே ஊர்ல ரெண்டு முத்துப்பாண்டி இருக்கிறனால அவர் பெரிய முத்துப்பாண்டி, ஒரு சின்ன முத்துப்பாண்டி. சின்ன முத்துப்பாண்டி என்பவருக்காக அவரது நண்பர் ஒருத்தருக்கு குடும்ப பிரச்சனை. அந்த குடும்ப பிரச்சனை காரணமாக தூத்துக்குடி கேடிசி நகரை சேர்ந்த ஒரு ஆட்டோ டிரைவர் பிரேம்குமார் என்பவரை கேடிசி நகர்ல அவர் வீட்டில் வச்சு என்ன பண்றாங்க, வெளியே வர வச்சு கொல்றாங்க. தூத்துக்குடி சிப்காட் போலீசார் வழக்கு பதிவு செய்யறாங்க. முத்துப்பாண்டி, லட்சுமணன், கருப்பு, விக்கி மற்றும் பலர் தூத்துக்குடி ஸ்பெஷல் டீம் கிட்ட போய் சரணடைகிறாங்க. பாளையங்கோட்டை சிறையில் அடைக்கப்படுறாங்க. 45 நாள் கழிச்சு ஜாமீன்ல வெளியே வராரு. சரி வந்து கொஞ்ச நாள் வேணாம், இதோட போதும், நம்மளுக்கு தேவையில்லாம பசங்க ஃப்ரெண்ட்ஸ் சமுதாயம் போய் பிரச்சனை பண்ணிக்கிறது தேவையில்லாம குடும்பத்துக்காக வாழணும்னு சொல்லி திருந்தி இருக்கிறார். கொஞ்ச நாள் திருந்தி இருக்கிறாரு. ஒரு 6 மாசம் எந்த பிரச்சனைக்கும் போகாம இருக்காரு. கோர்ட்டு வாய்தான்னு சொல்லி கேஸை மட்டும் பார்த்துட்டு இருக்காரு. அப்ப என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 2021 தன் நண்பர் ஐயப்பன் அப்படின்றவருக்கு என்ன பண்றாரு சொல்றாரு வந்து, இந்த மாதிரி ஐயப்பனுக்கும் ஒரு சட்டக்கல்லூரியில் படிக்கிற ஒரு மாணவருக்கும் என்ன ஆகுது, பிரச்சனை வருது. வாய் தர முத்துது. ஒரு நாள் பஸ்ல வரும்போது என்ன பண்றாரு, அந்த சட்டக்கல்லூரி மாணவன் ஐயப்பனை வந்து கலாச்சி விட்டுறாரு. கலாச்சி விட்டோன்னே ஏடா உடம்பு பேசணும்னு நேராக வந்து சொல்றாங்க. நேராக என்ன பண்றாங்க, அடுத்த நாள் பஸ்ஸை நிப்பாட்டி நிப்பாட்டி அவர் அடிக்கிறாங்க, போட்டு வெட்டுறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் புதுக்கோட்டை ஸ்டேஷன் என்ன பண்றாங்க, கொலை முயற்சி வழக்கு PCR act போடுறாங்க. இவங்க 2 பேர் மேலேயும் போட்டு சிறையில் அடைக்கிறாங்க. 50 நாள் கழித்து தான் ஜாமீன்ல வெளியே வரார். அடுத்து பார்த்தீங்கன்னா 2021 அக்டோபர் 30 தேவர் ஜெயந்தி வரும் இல்லையா, ஏரியாவில் எல்லாம் ரொம்ப விமர்சனமாக பயங்கர பந்தாவாக கொண்டாடுவாங்க, நல்லா செலவு பண்ணுவாங்க. தேவர் ஜெயந்தி கொண்டாடலாம் ஊருக்குன்னு சொல்லி பசங்கெல்லாம் கூப்பிட்றாங்க. நான் ஊருக்கு வாங்கினா தேவர் ஜெயந்தி கொண்டாடலாம், நீங்கள் அப்கான்லேயே இருக்கிறீங்களா வாங்கினானுவே. சரி அக்டோபர் 29 ஊருக்குள்ள வராரு. பசங்களுக்கு எல்லாருக்கும் டிஷர்ட்லாம் வாங்கி கொடுக்குறாரு. இதெல்லாம் பாக்குறாரு பெரிய முத்துப்பாண்டி எல்லாம் பாக்குறாரு. நம்ம அவர் கூட இந்த பசங்கெல்லாம் டிஷர்ட் அப்படி இப்படின்னு டிஷர்ட்டை போட்டு சுத்தவே இவர் என்ன லைட்டாக காண்டாகுது, என்னடா இது நம்ம கூட இந்த பசங்கெல்லாம் அவர் கூட அவங்க கூட போயிட்டாங்களே, டீம் பெருசாகுது, இவனுக்கு நல்லா பைசா கிசாலாம் கையில வந்துட்டு இது பொழுது, நான் ஊருக்குள்ள நல்லா பெரிய ஆள் நான் சின்ன பையன் சொல்லி இவருக்கு கொஞ்சம் காண்டாகுது. அன்னைக்குன்னு பார்த்து நைட்டு என்ன பண்றாரு, அக்டோபர் 29 நைட்டு லக்ஷ்மணன், பூல்பாண்டி, மகராசா இவங்க 3 பேரும் என்ன பண்றாங்க, சரக்கு அடிக்கிறாங்க. கோயில் பக்கத்துல தான் இவர் வீடுமே, இப்போ பெரிய முத்துப்பாண்டி வீடும் கோயில் பக்கத்துல தான். இவங்களும் அந்த கோயில் ஃபங்க்ஷன்லாம் குரு பூஜைக்காக ரெடி பண்ணுறாங்க. அப்போ என்ன பண்றாங்க, சரக்கு அடிக்கிறாங்க. கரெக்டாக கோயில் பக்கத்துல இருக்கிற பெரிய முத்துப்பாண்டி வீட்டுக்கிட்ட தான் போய் சரக்கு அடிக்கிறாங்க. 3 பேர் நல்லா சரக்கு போத. ஒருத்தர் என்ன பண்றாரு, சரி ஃபோன் பேசிக்கிட்டே நேரம் என்ன பண்றாரு, பெரிய முத்துப்பாண்டி வீட்டு வாசல்கிட்டே போறாரு. அப்படியே போகும்போது என்ன இவருக்கு என்ன டவுட் வந்துச்சுன்னா பெரிய முத்துப்பாண்டிக்கு தன்னை கொலை செய்ய தான் ரூட் எடுக்கிறாங்க போல இருக்குங்க. அதுக்குள்ள முந்திக்கணும்னு என்ன பண்றாரு, நேரா நினைச்சிட்டு வெளியே வந்து அவரது மகன் அதுக்கப்புறம் இன்னொருத்தர் உளவுத்துறைன்றவரும் சேர்ந்து 3 பேரும் சேர்ந்து செம்ம அடி அடிக்கிறாங்க லக்ஷ்மணனையும். லக்ஷ்மணன் செம்ம அடி அடிக்கிறாங்க, மூஞ்சி கிஞ்செல்லாம் கீச்சிட்டுக்கிறாங்க, கையை வேற ஒச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து இவங்க எல்லாம் எஸ்கேப் ஆயிட்டு 3 பேரும். போலீஸுக்கும் என்ன பண்றது இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காரு பெரிய பெரிய முத்துப்பாண்டி. எப்படின்னா என் வீட்டெல்லாம் அடிச்சு அவரே வீட்டை வச்சுட்டு வீட்டெல்லாம் அடிச்சு வச்சுட்டாங்க, நான் கொலை செய்ய வந்தாங்கன்னு சொல்லி என்ன பண்றாரு, கேஸை கொடுத்துறாரு. போலீஸ் நேராக ஸ்பாட்டுக்கு வரவே எங்க எல்லாரும் எஸ்கேப், எல்லாம் அப்ஸ்காண்ட் ஆயிடுறாங்க. ஒரு 3 மாசம் உடம்ப தேத்துறதுக்கே ஒரு கரெக்டாக போயிடுது. கிட்டத்தட்ட ஒரு 3 மாசம் அந்த கையெல்லாம் கை உடஞ்ச கையை மூஞ்சி கொஞ்சம் தேத்துறதுக்கு கரெக்டாக ஆயிடுது. அடுத்து ஒரு 2 மாசம் என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா பெரிய முத்துப்பாண்டியை கொலை பண்ணோம் அப்படின்னு சொல்லி ரூட் எடுக்கிறாங்க லக்ஷ்மணன் தரப்பு.
அவருக்கும் தெரிஞ்சு போச்சு ரூட் எடுப்பானுங்கன்னு சொல்லி. அதனால என்ன பண்றாரு, ஏரியா விட்டே வரது கிடையாது, ஏரியாக்குள்ளே தான் சுத்துறது. அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே 50 பசங்க கூட வச்சுனே இருக்குது எப்பயுமே. அதனால 2-3 அட்டம் ட்ரை பண்றாங்க, 2-3 வாட்டி ரூட் எடுக்கிறாங்க, வேலைக்கே ஆகல, போய் போய் மிஸ் ஆகுறது தான் உண்டு. மார்ச் 23, 2022 ஆண்டு என்ன பண்றாங்க, பெரிய முத்துப்பாண்டி வீட்டுக்குள்ளே எகிரிலான்னு சொல்லி போறாங்க. வீட்டுக்குள்ளே போயிலான்னு போறாங்க. அதுக்குள்ள பாத்துறாரு பெரிய முத்துப்பாண்டி. பார்த்துட்டு போலீஸ் இன்ஃபர்மேஷன் கொடுத்து ஸ்பாட்ல வர வச்சாரு. அதுக்குள்ள இதுங்கெல்லாம் ஏற்கனவே அங்கதான் ஏற்கனவே பிரச்சனையாகி அந்த கேஸ் அப்ஸ்கான் ஆகுறாங்கன்னு சொல்லி மறுபடியும் அப்ஸ்கான் ஆகுறாங்க எல்லாம். அடுத்து ஒரு 2 நாள்ல மார்ச் 26, 2022 அன்னைக்கு பாத்தீங்கன்னா பெரிய முத்துப்பாண்டி சென்னைக்கு போறாரு. ஏதோ ஒரு விஷயமா நியூஸ் கிடைக்குது. கரெக்டாக ரூட் எடுக்கிறாங்க, ஆட்டோவில் போறாரு. ஆட்டோ பிடிச்சி தூத்துக்குடி புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அங்கே வந்து பஸ்ல சென்னைக்கு போறாரு தான் நியூஸ் வருது. கரெக்டாக ஒரு ஆட்டோ பிடிக்கவே இவங்களும் ஆட்டோவை ஃபாலோ பண்ணினே பின்னாடி போறாங்க. கரெக்டாக புது பஸ் ஸ்டாண்டில் வச்சு என்ன பண்றாங்க, பெரிய முத்துப்பாண்டியை கொடூரமாக வெட்டி கொலை பண்றாங்க. இந்த வழக்குல பாத்தீங்கன்னா லக்ஷ்மணன், கருப்பு, விக்கி, செல்வம்ங்கிற வடை, குட்டையன்னு ஒருத்தர், அவர் தேவையில்லாம ரூட் எடுத்து குத்தான்றது குட்டையனை சேகராங்க கூட எல்லாம் எஸ்கேப். நேராக என்ன பண்றாங்க, திண்டுக்கல் கோர்ட்ல போய் சரணடைகிறாங்க. பேராவூரணி சப்ஜெக்ட்ல தான் அடைக்கிறாங்க, குண்டாஸ் போடுறாங்க. நல்லா தான் போயிருந்துச்சு ஒரு 5 மாசம். 5 மாசம் போய் திடீர்னு ஒரு நாள் என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, சிறையில பெரிய கலவரம் வெடிக்குது. என்ன வெடிக்குதுன்னா, இந்த மாதிரி போலீஸ்காரங்க வந்து லட்சுமணன் அடிச்சிட்டாங்க சிறைக்காரர்கள் சொல்லி உள்ள மாறி மாறி இவங்க சமுதாயத்துக்குள்ள எல்லாம் சேர்ந்துடுறாங்க. சேர்ந்துட்டு உள்ளே கலவரம், லாக்கப்ல இருக்கிற கம்பியெல்லாம் உடைக்கிறது, டவர் மேலே ஏறி உட்காந்து சத்தம் போடுறதுன்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனை ஆகுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க போலீஸ்காரங்க, ஸ்பெஷல் டீம் பெரிய பெரிய அதிரடி எல்லாம் உள்ள செம்ம போலீஸ்காரங்க ஸ்டேஷனுக்குள்ள உள்ள ஜெயிலுக்குள்ள வந்துடுறாங்க. வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30-40 பேரை பெரட்டி ஏத்துறாங்க. செம்ம அடி அடிச்சு என்ன பண்றாங்க, உரி உரின்னு உரிச்சு ஒரு 40 நாள் தனி செல்லு, இருட்டில் யார் வெளியே வர முடியாது, உள்ளே போக முடியாது, விசிட்டர்ஸ்லாம் அலோடு கிடையாது, யாரையும் பார்க்க முடியாது, உள்ளே தான் கிடக்கணும். அந்த மாதிரி கொடூரமான ஒரு ட்ரீட்மெண்ட்டை கொடுத்து அதுக்கப்புறம் 40 நாள் கழிச்சு என்ன பண்றாங்க, மதுரை கமாண்ட் அடிக்கிறாங்க. மதுரை மத்திய சிறையில அடைக்கப்படுறாங்க. 10 மாசம் கழிச்சு டிசம்பர் 2022 தான் வெளியே வரார். வந்து அப்படியே அப்ஸ்காண்ட் வாழ்க்கை அப்படி இப்படின்னு இருக்கும்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரே மாசத்துல ஜனவரி 28, 2023 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சங்கரப்பேரி அப்படின்னு ஒரு இடத்துல லக்ஷ்மணுடைய நண்பரும் எல்லா கொலை வழக்கிலும் உள்ள எல்லா பயங்கரமான க்ளோஸ் கேஸ்காரன், நல்ல ஃப்ரெண்டும் வேற, கருப்பு என்கிற கருப்பு சுவாமி என்றவரும் கூட ஒரு உத்தண்டு முருகன் 2 பேரும் என்ன பண்றாங்க, கருப்போட மாமியார் வீடு சங்கரவேரி அந்த இடத்துல போய் இருக்கிறாங்க. அங்கதான் இருக்கிறாரு தெரிஞ்சவொடனே ஒரு குரூப் என்ன பண்ணுது, நேரா வந்து கொடூரமா வெட்டுறாங்க. ஒரு கும்பல் வெட்டுறாங்க. இதுல கருப்பு ஸ்பாட்ல இருந்துறாரு. தடுக்க போன உத்தண்டு முருகனுக்கு ஒரு கை வெட்டி தொங்கிச்சு கையை, அந்த அளவுக்கு ஆகி போச்சு. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா 2017ஆம் ஆண்டு அங்குசாமி அப்படிங்கிற ஒருத்தரை கொலை பண்ணிருக்காரு. இந்த கொலையில முக்கிய குற்றவாளியாக இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா கருப்பு. சரி, எல்லாம் பேசி கீசி இந்த கேஸ் எல்லாம் பேசி கீசி இதுக்கப்புறம் பகை வேணாம்னு சொல்லி எல்லாம் பேசி எல்லாம் முடிச்சுக்கிறாங்க. ஆனா ரெண்டு சைடும் பேசி முடிச்சுக்கிறாங்க. ஆனா அந்த பகை இருந்துதான் இருந்திருக்கு. அப்படியே பேசினாலும் அங்குசாமியின் மகன் உத்தண்டு என்ன பண்றாரு, அவர் கூட்டாளிகள் சக்திவேல்ன்றவர் வச்சு நிறைய பேர் எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 9-10 பேர்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, பழிக்கு பழியா கொலை செய்யறாங்க. எல்லாம் நல்லா பணம் வேற. கொலை செய்த அனைவரும் பாத்தீங்கன்னா 40 நாள்ல ஜாமீன்ல வெளியே வராங்க. இந்த டைம்ல தான் இவங்க டீம் என்ன பண்றதுன்னா கருப்பு கொலைக்கு பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி லக்ஷ்மணன் டீம் காத்துட்டு இருக்கு. அதன்படி பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து கொஞ்ச நாள்லயே ஆகஸ்ட் மாதம் 2023ஆம் ஆண்டு அவருடைய கருப்பு கொலையில முக்கிய குற்றவாளியான சக்திவேல் அப்படின்றவரை சங்கரமேரின்ற ஊருக்குள்ள, அந்த ஊருக்குள்ள இறங்குறாங்க. அந்த ஊருக்குள்ள இறங்கி சக்திவேலை கொலை செய்யறதுக்கு அவரோட லாரி செட் வச்சிருக்கிறார். அவர் லாரி செட்டுக்குள்ளேயே போயிட்டு வெடிகுண்டை வீசி கொடூரமா கொலை பண்றாங்க சக்திவேலை. தூத்துக்குடி சிப்காட் போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து லக்ஷ்மணன், செல்லப்பா, கிருஷ்ணமூர்த்தி, ஆண்டோ, உத்தண்டு முருகன், முத்துப்பாண்டி, மகாராஜா, சின்னத்தம்பி, முத்து, சுடலை எல்லாரையும் தேடுறாங்க. கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா இவங்க எப்படி பார்த்தாலும் பெரிய முத்துப்பாண்டி கொலை பண்ணி எந்த ரூட்ல வழியா போனாங்கன்னு போலீஸ் டிபார்ட்மெண்ட் கரெக்டாக தெரிஞ்சிச்சு. அதே ரூட்ல இவங்க திருப்பியும் போவாங்கன்னு தெரிஞ்சு நேராக போய் சாத்தூர்ல வச்சு ஸ்பெஷல் டீம் பிடிச்சிடுறாங்க. தூத்துக்குடி ஸ்பெஷல் டீம் அரெஸ்ட் பண்ணி நல்லா பரேட்லாம் எடுத்துக்கிறாங்க. நல்லா பரேட் எடுத்து மதுரை மத்திய சிறையில் அடைக்க போடுறாங்க. குண்டாஸ் போடப்படுது. அனைவரும் இப்போது பார்த்தீங்கன்னா மதுரை மத்திய சிறையில் குண்டாஸ் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இந்த கதைகளெல்லாம் கேளுங்க. ஏதாவது ஒண்ணு, இந்த ஒரு கேஸோ இல்லை ஒரு அடிதடி வழக்கோ அவருக்காகவோ இல்லை அவரை கொலை பண்ண வந்தவங்களுக்காகவோ தன்னை தற்காத்துக் கொள்வதற்காகவோ இல்லை அவங்க குடும்பத்துக்காகவோ அண்ணனுக்காகவோ யாருக்காவது எதனா பண்ணீங்களா? 5 பைசா பிரயோஜனம் இருக்கும் அதுல எல்லாமே. அதாவது 5 பைசா சம்பாதிச்சிருப்பாங்க, அதுல ஒண்ணுமே கிடையாது. எல்லாமே நண்பனுக்காக போனது, கருப்புக்காக பண்ணது, இன்னொன்னு இன்னொரு ஒரு கேஸ்காரர் சின்ன முத்துப்பாண்டிக்காக பண்ணது, எல்லாமே கேஸ்காரர்கள், நண்பர்கள். ஒரு இன்னொரு நண்பர் ஐயப்பான்னு ஒருத்தர் சொன்னாரு, லாஸ்ட் ஸ்டூடெண்ட் போய் வெட்டினேன். எல்லாமே அப்படித்தானே தவிர எந்த வழக்குமே அவருக்குன்னு எதுவும் கிடையாது. அவர் குடும்பத்துக்கு, அம்மா அப்பாவுக்கு, சொந்தக்காரங்க எதுவும் கிடையாது. இந்த மாதிரி பண்ணனால என்ன வந்துச்சு உங்களுக்கு? 5 கொலை வழக்கு. 5 கொலை வழக்குல ஒரு கொலை வழக்குல தீர்ப்பானா கூட ஆயுள் தண்டனை, உட்கார வேண்டியதான் 14 வருஷம் ஜெயிலுக்குள்ள. இதுக்கு தான் கஷ்டப்பட்டு உங்க ஃபேமிலிஸை வளர்க்குறாங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவங்க கதையெல்லாம் கேட்டுட்டு யோசிச்சு பாருங்க. 5 கொலை வழக்கு, ஒரு கொலை வழக்குல டக்கு டக்கு டக்குன்னு காவல்துறை நினைச்சு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி டக்கு டக்குன்னு குற்றவாளிகளை ஏற்றி எவிடன்ஸ் எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணி கேஸை முடிச்சாங்கன்னா முடிஞ்சு போச்சு. 14 வருஷம் உள்ள உட்காரோம். தயவு செய்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. சின்ன வயசுலேயே போதைக்கு அடிமையாகாதீங்க. கஞ்சாவெல்லாம் கையில் எடுக்காதீங்க. யாரு நல்ல மைண்ட்ல செட் பண்ணுங்க. நம்ம வேற மாதிரி உலகத்துக்கு நோக்கி போயிட்டு இருக்கோம். இந்த மாதிரி சூழ்நிலையில போயிட்டு கஞ்சா அடிச்சுட்டு போதையில் அடிச்சுட்டு அந்த மாதிரி சுச்சுவேஷன் ஊர்ல இருந்து வெளியே வாங்க. வெளியே வந்து பாருங்க உலகம் எவ்வளவு பெருசு. சாஃப்ட்வேர் அது இதுன்னு வேலை செஞ்சு ஆன்சைட்ல போய் எவ்வளவு சம்பாதிக்கிறாங்கன்னு பாருங்க. இன்னைக்கு சின்ன வயசுலேயே சொந்த வீடு கட்டிட்டு எவ்வளவு செட்டில் ஆயிட்டு அம்மா அப்பா நல்லா தாங்குற பசங்களை பாருங்க. இந்த மாதிரி தயவு செய்து யாரும் இறங்கி தயவு செய்து வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க. இந்த வயசுலேயே பாத்துங்க, 5 கொலை வழக்கு இவர் மேல பாத்தீங்கன்னா 5 கொலை வழக்கு, 3க்கும் மேற்பட்ட கொலை முயற்சி வழக்கு, கஞ்சா வழக்கு, ஆர்ம்ஸ் ஆக்ட், வெடிகுண்டுன்னு சொல்லி 15 வழக்குகள் மேல இருக்கு. 2 முறை குண்டா தடுப்பு சட்டத்துக்கு அரெஸ்டும் ஆயிருக்காரு. தயவு செய்து இந்த மாதிரி லைஃபை வேஸ்ட் பண்ணிக்காதீங்கன்றதுக்காக தான் இந்த மாதிரி காணொலி போறோம். இவ்வளவுதான் தூத்துக்குடியை சேர்ந்த ஆசிட் லக்ஷ்மணன் பற்றி காணொலி. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளோட SattaMedai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸுங்களாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Our YouTube channel SattaMedai does not promote or encourage any illegal activities or rowdyism. The content expressed by the speaker may not be 100% true. The news gathered from television, magazine and by reading books were expressed by the speaker. The video from the channel doesn't hurt anyone personally. The speaker doesn't speak with his own thoughts and ideas. The speaker's intention is to explain the life history of Dadas and rowdies to the youngster.
So that they will not get into their life in future. M.H. Prabhu, PEBL, Advocate, Madras High Court. நம் SattaMedai YouTube சேனலில் பேசப்படும் நபர்களின் வாழ்க்கை முறை சிந்திப்பதற்கே. தொலைக்காட்சி வாயிலாக பார்த்தும், புத்தகத்தில் படித்தும், பத்திரிகை செய்திகளில் கண்டதும் மட்டுமே. 100% உண்மை என்று கூறுதல் இயலாது. நம் சேனலில் வரும் காணொலிகள் யார் மனதையும் புண்படுத்த அல்ல, பேச்சாளரின் தனிப்பட்ட கருத்தும் அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு தாதாக்கள் மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதே எங்களது குறிக்கோளாகும். மு. இ. பிரபு, PEBL, வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம்.